வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் 15. கால்பந்து மைதானம். அங்கு விளையாடிக் கொண்டிருக்கும் கால்பந்து வீரர்களின் கூச்சல்களாலும் பயிற்சி செய்யும் வீரர்களின் கூக்குரல்களாலும் அங்கு அமர்ந்திருந்த பார்வையாளர்களின் சிரிப்பு சத்தத்தாலும் மற்றும் அந்த கிரவுண்டை சுற்றி ஆங்காங்கு கூட்டம் கூட்டமாக அமர்ந்து அரட்டை அடிக்கும் மாணவர்களாலும் நிரம்பி வழிந்தது. அப்போதுதான் விளையாண்டு முடித்து வீரா தனது ஃபுட்பால் ஷூ மற்றும் சாக்ஸை கலட்டி வைத்துவிட்டு அவனது வழக்கமான நண்பர்கள் குழுவுடன் அமர்ந்திருந்து கதை வளர்த்து கொண்டிருந்தான். வீராவை கல்லூரி நேரத்தில் பார்க்க வேண்டுமென்றால் ஒன்று வகுப்பறையில் அல்லது விளையாட்டு மைதானத்தில், இல்லை நண்பர்களுடன் அல்லது லைப்ரரியில் பார்க்கலாம். அந்த ஃபுட்பால் மைதானத்தை சுற்றி போடப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் சாதாரணமாக கைகளை பின்னே உள்ள படிக்கட்டில் ஊன்றி சாய்ந்தபடி அமர்ந்து நண்பர்களுடன் புன்னகை முகமாக கதை வளர்த்து கொண்டிருந்தான் வீரா. விளையாட்டில் களைத்திருந்த போதும் அவனது முகம் அவன் வசீகரத்தை சிறிதும் இழக்கவில்லை. அந்த வழி சென்ற பெண்கள் கூட்டத்தின் கண்கள் அவனை நேராகவும் கடைக்கண்ணாலும் பார்க்காமல் கடந்து செல்லவில்லை. அதை பார்த்து பெருமூச்சு விட்ட வீராவின் நண்பன் ஒருவன், டேய் வீரா, எப்படிடா 4வது வருஷமும் முடிய போகுது, ஆனா உன்னோட ரசிகைகள் உன்னை ஃபாலோ பண்றது மட்டும் குறையவே மாட்டேங்குது என்று சலித்துக்கொள்ள அங்கிருந்த மற்றொருவன், டேய் மச்சான், வீரா ஃபுட்பாலை ஸ்பின் பண்ற மாதிரி பொண்ணுங்க ஹார்ட்டை அவன் பின்னாடி சுத்த விடுவான் போலடா, மச்சக்காரன்டா நீ என்று அவன் தோளில் தட்டினான். அவர்கள் கேலியில் ஃபுட்பாலை ஆள்காட்டி விரல் மீது வைத்து ஸ்பின் செய்து கொண்டிருந்த வீராவின் முகத்தில் மெல்லிய புன்னகை. ஆனால் அவன் நண்பர் குழு விழுந்து சிரித்தது. இன்கமிங் டா வீரா, யாரோ உன்னை தேடி வர்ற மாதிரி இருக்கு பாரு என்ற ஒருவன் அவன் எதிர் திசையில் பார்த்து தோளை தட்டினான். வீராவின் கண்கள் அவன் கூறிய திசையில் திரும்பி பார்த்தன. வெள்ளை தாவணி மற்றும் பழுப்பு வண்ண பாவாடை சட்டை அணிந்து மீனாட்சி மார்போடு அழுத்தி பிடித்தவாறு ஒரு ஃபைலுடனும் கண்களில் தேடுதலுடனும் வீராவை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள். மீனாட்சி சில நொடிகளில் வீராவை கண்டுகொண்டாள். ஆனால் அவள் கால்கள் அங்கேயே நின்றுவிட்டன. வீராவை சுற்றியிருந்த ஆண்கள் கூட்டம் கண்டு வீராவை நோக்கி அவள் முன்னேறவில்லை.
அவள் பதட்டமாக ஃபைலை அழுத்தி பிடிப்பது மற்றும் அவள் கண்களில் தெரிந்த பதட்டம் கண்டு வேண்டுமென்றே வீரா கை உயர்த்தி மீனாட்சியை வருமாறு சைகை செய்தான். மீனாட்சி வீராவை நோக்கி நடந்து வந்தாள். அவன் என்ன என்பது போன்ற பார்வை கண்டு, சீனியர், ப்ராஜெக்ட்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, உங்ககிட்ட கேட்கணும் என்றவள் குரல் காற்றுக்கும் வலிக்காத வகையில் இருந்தது. வீராவின் அருகில் அமர்ந்திருந்த நண்பன் ஒருவன் அவனிடம் நெருக்கமாக சாய்ந்து மெல்ல முணுமுணுக்கும் தொனியில் சப்தமாகவே பேசினான். ப்ராஜெக்டா? டேய் வீரா, இந்த 3 வருஷத்துல ஒரு பொண்ணு ஒன்ன தேடி, அதுவும் ப்ராஜெக்ட் சம்பந்தமா வர்றது இதுதான் முதல் முறை இல்லையாடா? அதுவும் அவனா செலக்ட் பண்ண ஆள், அது கூட புதுசுதான் இல்லையாடா மச்சான் என்றான் மற்றவர்களையும் தன் பேச்சில் இழுத்து. அங்கிருந்த ஆண்கள் குழு வெடித்து சிரித்தது. சிலர் ஓ என்ற மிகைப்படுத்தப்பட்ட ஒலிகளை எழுப்பினர். மீனாட்சி தனது கோப்புரையை மேலும் இறுக்கமாக பிடித்து கொண்டாள். மீனாட்சியை கவனித்த வீரா தனது நண்பர்களை பார்த்து தலையை ஆட்டியபடி சிரிப்புடன் புருவத்தை உயர்த்தினான். சரி சரி, போதும், நிறுத்துங்கடா. ஸ்டாப் எம்பாரசிங் your selves. நான் என்னன்னு கேட்டுட்டு வர்றேன் என்றவன் பந்தை வைத்துவிட்டு மீனாட்சியை பார்த்தவன் let's go என்றபடி எழுந்தான். வீரா மீனாட்சியுடன் நடந்து சென்றபோது அவன் நண்பன் கூட்டத்தில் ஒருவன், அதிக நேரம் எடுத்துக்காத வீரா, உன்னோட இந்த பிஹேவியர் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு, எங்களுக்கு நெஞ்சு வலி வர வச்சிடாதடா என்று கத்தினான். வீரா அவர்களை திரும்பியும் பார்க்கவில்லை. மீனாட்சியுடன் நடந்தபடியே மெல்லிய சிரிப்பை உதிர்த்தான். மீனாட்சியுடன் நடந்து சென்றவன் சற்று தள்ளி அமர்ந்தான் அவளுடன். மீனாட்சி, சாரி சீனியர், டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்றாள். அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவன், ஆமா, டிஸ்டர்ப் தான் பண்ற என்றான் அவன் இடப்புற நெஞ்சை நீவியபடியே குறும்பாக. அவன் குறும்பு புரியாத பாவையவள், ஹா, ஐயோ சாரி சீனியர் என்றவளைக் கண்டு மெல்லிய சிரிப்பை உதிர்த்தான் வீரா. மீனாட்சி தனது ஃபைலை திறந்து சந்தேகங்களை கேட்கத் துவங்கினாள். வீரா கவனமாக கேட்டு அவ்வப்போது தலையசைத்து சில கேள்விகளை அவளிடம் திரும்பி கேட்டவன் அவளது குறிப்புகளில் ஒன்றை சுட்டிக்காட்டி, இந்த இடத்துல ஏன் இவ்ளோ காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்க? இதை மட்டும் மாத்து, மத்ததெல்லாம் தானா சரியாயிடும் என்று கூறவும் மீனாட்சியின் முகம் மெல்லிய புன்னகையை சிந்தியது. வீரா கூறிய மாற்றத்தை குறித்தபடியே, ஐயோ பாத்தீங்களா சீனியர், இதுக்கு தான் உங்களை மாதிரி அறிவாளியா இருக்கணும்னு சொல்றது. நேத்து நைட்டு 1 மணி வரை என் மர மண்டைய போட்டு உடைச்சிட்டு இருந்தேன், ஒண்ணுமே புரியல. Thanks senior என்றாள் புன்னகையுடன்.
அவள் பதிலில் மெல்லிய சிரிப்பை உதிர்த்தவன், இதுல ஆச்சரியப்பட ஒன்னும் பெருசா இல்லையே. இன்னும் 2 வருஷம் போனா நீயும் என்ன மாதிரி உன் ஜூனியர்ஸுக்கு டவுட் கிளியர் பண்ணுவ. ஏன் என்னை விட இன்னும் நல்லாவே என்றவன் கையை பின்னால் உள்ள படியில் வைத்து கால்களை நீட்டி அமர்ந்தான். பின் ஏதோ ஞாபகம் வந்தவனாக, and hey don't mind those guys, அவனுங்களுக்கு மற்றவங்கள டீஸ் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும், சும்மா விளையாட்டுக்கு தான், நீ தப்பா எடுத்துக்காத, மற்றபடி நல்ல பசங்க என்றான் கண்களை சுருக்கி. பரவாயில்ல சீனியர், நான் ஒன்னும் நினைக்கல, அதான் நீங்க என் பக்கத்துல இருக்கீங்களே, நான் எதுக்கு பயப்படணும் என்று வீராவின் மீதுள்ள நம்பிக்கையை வாய்மொழியாலும் கண்களாலும் அவனுக்கு உணர்த்தினாள் மீனாட்சி. வீராவின் பார்வை மீனாட்சியின் முகத்தை ஆழ்ந்து பார்த்து வைத்தது. நான் வரேன் சீனியர் என்றவள் தன் ஃபைலை எடுத்தபடியே அதோடு எழுந்து நடந்து சென்றாள் மீனாட்சி. அவள் கால் கொலுசின் மெல்லிய சினுங்களில் லயித்தபடி வீரா மீனாட்சி செல்லும் வழியில் பார்த்து கொண்டிருக்க வீராவின் நண்பர்கள் அந்த வழியாக நடந்து வந்தனர். டேய் வீரா, அதான் போயாச்சே, இன்னும் என்ன பார்வை? பாத்துடா, உன்னோட இந்த வேலைய நம்ம காலேஜ் பொண்ணுங்க பார்த்தா வயித்தெரிச்சல்லையே செத்துருவாளுங்க என்றான். அவர்கள் புறம் திரும்பிய வீரா, டேய் நல்லா வாங்கி கட்ட போற நீ என்கிட்ட என்றவன் சிரிப்புடன் அவனை அடிக்கத் துரத்தினான். நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தது. வீரா மற்றும் மீனாட்சி அடிக்கடி சந்தித்துக் கொள்வதும், மீனாட்சி வீராவை பிரமிப்புடன் பார்ப்பதும், மீனாட்சியின் மீது படியும் வீராவின் பார்வை ஏதோ அமைதியான கதைகள் பல பேசுவதுமாக இருந்தன. சுற்றியிருப்போருக்கு அதன் அர்த்தம் என்னவென்று தெரிந்தாலும் வீராவோ மீனாட்சியோ அதை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளவில்லை. இருவருக்குள்ளும் சொல்லப்படாத காதலுடன் அழகான ஆழமான நட்பு ஒன்று வளர்ந்து கொண்டே வந்தது. மீனாட்சி இப்போது அவளது 3ஆம் வருட இறுதியில் இருந்தாள். வீரா அந்த கல்லூரியிலேயே அவனது முதுகலை படிப்பிலும் சேர்ந்தான். பூச்சிகளின் பின்னணி ஒளியில் அந்த இரவு அமைதியாக இருந்தது. வீரா தனது அறையில் இருந்த பால்கனியில் அமர்ந்திருந்தான். காதில் ப்ளூடூத்தை மாட்டியிருந்தவன் அதில் ஒலித்துக் கொண்டிருந்த மெல்லிசை பாடல்களில் கண்களை மூடி லயித்திருந்தான். அவனது அலைபேசிக்கு வந்த அழைப்பினால் இடையூறு ஏற்பட அருகில் இருந்த மேஜையில் வைத்திருந்த அலைபேசியை கையில் எடுத்து பார்த்தான் வீரா. திரையில் மின்னிய மீனாட்சி என்ற பெயரை கண்டதும் அவனது உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. ப்ளூடூத்தை ஆன் செய்து அழைப்பை ஏற்றவன், ஹாய் மீனாட்சி, என்ன இந்த நேரத்துல, எனிதிங் சீரியஸ் என்றான் ஆழமான குரலில். சாரி சீனியர், டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்ற மீனாட்சியின் குரல் தயக்கமாக வெளிவந்தது.
அப்படிலாம் இல்ல, சொல்லு என்ன விஷயம் எனவும், இந்த காலேஜை விட்டு நான் போறது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை தான், எனக்கு உங்க ஹெல்ப் தேவைப்படுது சீனியர் என்றாள் மீனாட்சி. கண்டிப்பா, என்ன ஹெல்ப் என்றான் வீரா மெலிதாக சிரித்தபடி. சீனியர், என் ப்ராஜெக்டுக்காக நான் இண்டஸ்ட்ரியல் விசிட் பண்ணணும். அங்க அவங்க டேட்டா சிலதை சேகரிக்கணும். அப்புறம் அவங்க ப்ராசஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சாதான் என்னோட ஃபைனல் ரிப்போர்ட்டை என்னால் சப்மிட் பண்ண முடியும் என்றாள் வார்த்தைகளை வேகமாக கோர்த்து. ஆனா என்று பேச்சை பாதியில் நிறுத்தியவள் அடுத்து எப்படி தொடர்வது என்று தெரியாமல் தடுமாறினாள். ஆனா வீராவின் குரல் அமைதியாகவும் பொறுமையாகவும் வெளிவந்தது. ஆனா என்கிட்ட ப்ரீயர் அப்பாயின்மெண்ட் எதுவும் இல்லையே, நான் எப்படி திடீர்னு இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு போக முடியும் என்றவள் குரல் உள்ளே சென்று விட்டது. நாளைக்கு வீக்கெண்ட், உங்களுக்கு சிரமம் இல்லைனா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா சீனியர், ப்ளீஸ் என்றாள் கெஞ்சுதலாக. மீனாட்சி கண்களை சுருக்கி இங்கே அவனிடம் கெஞ்சிக் கொண்டிருக்க, மறுபுறம் இருந்த வீராவின் கண்களுக்கு அவள் முகமும் கெஞ்சும் கண்களும் அப்படியே மனதில் வந்து போனது. வீரா தன் இருக்கையின் பின்னால் சாய்ந்து அவள் முகத்தை தன் மனக்கண்ணில் உணர்ந்தபடி மெல்லிய சிரிப்பை வெளிப்படுத்தினான். நான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேக்குறியா? இதென்ன கேள்வி, கண்டிப்பா முடியும். இதை கேட்க உனக்கு என்ன அவ்வளோ தயக்கம் என்றான் இலகுவாக. அதில்ல சீனியர், ஏன் தப்புதான். நான் எப்ப பார்த்தாலும் கடைசி நேரத்துல சொல்றேன்னு என் அம்மா என்ன அடிக்கடி திட்டுவாங்க. என் அம்மா என்ன திட்டுறதும் சரிதானே? இல்ல சீனியர், கடைசி நேரத்துல சொன்னா உங்களால அரேஞ்ச் பண்ண முடியுமா? கஷ்டம்தானே என்றாள் தயங்கியவாறே. அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை மீனாட்சி, நான் பாத்துக்கிறேன். We will figure it out. நாளைக்கு நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நாளைக்கு காலையில ரெடியாரு, ஓகே என்ற வீரா நம்பிக்கையுடன் கூறவும், ஆனா சீனியர், பெர்மிஷன் இல்லாம முடியுமா? நம்மள உள்ள அனுமதிப்பாங்களா என்றவள் குரலில் சந்தேகம் கலந்திருந்தது. அதை என்கிட்ட விட்டுடு. உன்னை நாளைக்கு கூட்டிட்டு போறது என்னோட பொறுப்பு, அதை நான் பாத்துக்கிறேன். நீ இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு தேவையான கேள்விகளோட நாளைக்கு காலையில ரெடியாரு என்றான் உறுதியாக. மீனாட்சி பெருமூச்சை வெளியேற்றியபடியே, அப்பா thanks senior, நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் என்றாள் பாரம் இறங்கியது போல். Get some rest now, tomorrow's going to be a long day என்றவன் குரல் மர்மமாக ஒலித்தது. குட் நைட் சீனியர் என்றவள் குரல் உற்சாகமாக வெளிவந்தது. மீனாட்சி அலைபேசியை அணைத்ததும் வீராவின் மனம் ஏதோ மீள முடியா உணர்ச்சியில் தடுமாற அவன் கேலரியில் இருந்த மீனாட்சியின் புகைப்படத்தை எடுத்து நேரம் போவது தெரியாமல் வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தவன் அப்படியே அந்த அலைபேசியை மார்போடு அணைத்தபடியே உறங்கியும் போனான் வீரா. வீராவுடன் அலைபேசியில் பேசிய மீனாட்சி பெருமூச்சுடன் தனது அலைபேசியை மேஜையில் வைத்தாள். ஏனோ மிகப்பெரிய தலைவலி மாத்திரை போடாமலேயே சரியானது போன்ற உணர்வு அவளுக்கு. கட்டிலில் கால் நீட்டி அமர்ந்து கொண்டிருந்த உத்ரா மீனாட்சியை பார்த்து புன்னகைத்தாள். நான் சொல்லல மீனா பொண்ணு, சீனியர் உனக்குன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாருன்னு என்றாள் உத்ரா முகத்தில் குறும்பு மின்ன. உத்ரா நிறுத்து, அப்படிலாம் சொல்லாத. அவர் நான் மட்டும் இல்ல, யாரு கேட்டாலும் அப்படித்தான் செய்வார் என்றாள் மீனாட்சி கண்களை உருட்டிக்கொண்டு. உத்ரா நிமிர்ந்து அமர்ந்தவள் கிண்டல் தொனியில், ஓ அப்படியா மேடம், அவர் கூட ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்கு நம்ம காலேஜ் பொண்ணுங்க ஏங்கி கிடக்காங்க. ஏன் சிலர் அவர் என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் கொடுக்க தயாரா இருக்காங்க தெரியுமா உனக்கு? என்ன கேட்டாலும் அப்படின்னா டேட்டிங், ஒன் நைட் ஸ்டே, இப்படி எதுனாலும். ஆனா இங்க இப்போ மணி என்ன தெரியுமா? நைட் 12. நீ இந்த அர்த்த ராத்திரி நேரத்துல அவருக்கு கால் பண்ணி பேசுற. நீ என்ன சொன்னாலும் அவர் சரி சொல்றார். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் மீனா பொண்ணு என்றாள் உத்ரா. அர்த்தமா? உத்ரா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல. அவர் என்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசுறார், நானும் பேசுறேன், அவ்வளோதான். Don't over think it. நான் உதவி கேட்டேன், அவர் ஒத்துக்கிட்டார், அவ்வளோதான் என்றாள் மீனாட்சி சாதாரணமாக. ஹே மீனா பொண்ணு, இவ்வளோ சாதாரணமா சொல்ற, அவ்வளோதான்னு? ஏங்க இதே ஹெல்ப்ப நானோ இல்ல வேற யாரோ கேட்டா உன் சீனியர் பண்ணுவாரான்னு பாப்போமா? நிச்சயம் மாட்டார். ஏன் என் போனை கூட எடுக்க மாட்டார். ஹலோ மீனா பொண்ணே, இந்த காலேஜ் பொண்ணுங்க வெறுமனே தூரத்துல இருந்து அவரை பார்க்கும்போது நீ மட்டும்தான் அவர் கூட சாதாரணமா பேசுற பழகுற. ஞாபகம் வச்சுக்கோ, இந்த காலேஜ் பொண்ணுங்க உன் மேல பெரும் பொறாமையில இருக்காளுங்க, அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோ. ஏன் நானும் கூட தான் என்றாள் உத்ரா கழுத்தை வேறுபுறம் திருப்பி. உத்ரா கூற வருவது புரிந்தாலும் அதை வெளிக்காட்டவில்லை மீனாட்சி. இங்க பாரு உத்ரா, எனக்கு இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நான் இங்க படிக்க மட்டும்தான் வந்திருக்கேன். என் படிப்பை முடிச்சுட்டு ஹை பேயிங் ஜாப்ல வேலைக்கு சேரணும், என் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுதான் என்னோட கவலை என்றாள் மீனாட்சி. உத்ராவின் புன்னகை விரிந்தது. நீ இப்படியே சொல்லிக்கிட்டே இரு, பாப்போம் எவ்வளோ நாள் நீ வீராவை பக்கத்துல வச்சுக்கிட்டு படிப்பு வேலைன்னு சொல்றேன்னு. முதல்ல அவர் கூட பேசவே தயங்கின, இப்போ அவர் கூட மட்டும்தான் பேசிட்டு இருக்க எனவும், முதல்ல உன் கற்பனையை நிறுத்து உத்ரா.
என்ற மீனாட்சி உத்ரா மீது தலையணையை வீசினாள். தனது கைகளை உயர்த்தி போலியாக சரணடைந்ததாக, ஹேய் சரி சரி மீனா பொண்ணே, but mark my words Meena, இனிமேதான் இந்த கதை சுவாரஸ்யமா இருக்க போகுது என்றாள் பூடகமாக. மீனாட்சி தலையணையில் முகத்தை புதைத்தபடி, பார்க்கலாம் என்றவள் உறக்கத்தை தழுவினாள். பாவம், மீனாட்சிக்கு தெரியவில்லை, தன்னை மறுக்க முடியாத சூழலில் நிற்க வைத்து அவன் காதலை கூறி அவளை நிலைகுலைய வைக்கப் போகின்றான் வீரா என்று. அந்த பெங்களூர் சாலையில் போவோர் வருவோர் கவனத்தை ஈர்க்கும்படியாக கம்பீரமான வசீகரிக்கும் தோற்றத்தில் வெள்ளை வண்ண டிஷர்ட், ப்ளூ ஜீன்ஸ் சகிதம் வாயில் சுவிங்கம்மை மென்றபடியே கண்களில் அவனை சுற்றியுள்ள உலகத்தை பிரதிபலிக்கும் கூலர்ஸ் அணிந்து நிமிர்ந்த உடலுடன் தனது விலை உயர்ந்த பைக்கில் சாதாரணமாக அமர்ந்து அதன் பிரத்யோக சப்தத்துடன் வந்து கொண்டிருந்த வீராவின் நேர்த்தியான தோற்றம் இருந்தது. மீனாட்சியின் விடுதியின் முன் பைக்கை நிறுத்தியவன் பைக்கில் அமர்ந்தபடியே தன் அலைபேசியை எடுத்து காதுக்கு கொடுத்து மீனாட்சிக்கு அழைத்தான். அவள் வருகையை உறுதி செய்த பின் அழைப்பை கட் செய்தவன் மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி வாயில் சுவிங்கம்மை மென்று கொண்டிருந்தான் வீரா. வெள்ளை வண்ண மெல்லிய டிசைனர் சேலையில் வானவில் நிறத்தில் ஆங்காங்கு பூக்கள் தெளித்திருக்க சேலை நுனியை இறுக்கி பிடித்தவாறே விடுதியை விட்டு மீனாட்சி வெளியே வந்தபோது வாயில் பபிள் விட்டபடியே இலகுவாக அமர்ந்திருந்த வீராவின் உடல் சற்றே முன்னே சாய்ந்து அவன் ஒரு கை ஹேண்ட்பாரை இறுக்கமாக பிடித்து கொண்டது. வேகமாக வீராவின் அருகில் வந்த மீனாட்சி, சாரி சீனியர், லேட் ஆயிடுச்சா? நான் ரெடி, போலாமா என்றவள் விரல்கள் பதட்டத்துடன் சேலையின் மாறாப்பை மெல்ல சரி செய்தது. மீனாட்சி பேசியதில் காதில் மெலிதாக ஆடிக்கொண்டிருந்த சேலைக்கு பொருத்தமான ஹேங்கிங் ஸ்டைல் குடைஜிமிக்கி அவன் இதயத்தையும் சேர்த்தே அசைத்து பார்த்தது. காஜல் இட்டிருந்த காந்த கண்களில் தெரிந்த பதட்டத்தில் தன்னை இழந்தான் வீரா. லேசான வண்ணத்தில் பூசப்பட்டிருந்த அவள் உதட்டுச் சாயம் அவனை எச்சில் கூட்டி விழுங்க வைத்தது. அவள் புருவ நெளிப்பில் அவன் கை வாகனத்தின் பிடியை இறுக்கி பிடித்தது. அந்த தாளம்பூ விரல்கள் அவைகளை தன்னோடு சேர்த்து கொள்ளும் ஆவலை கிளப்பியது அவனுள். கைகளில் அணிந்திருந்த வளையல்களின் மெல்லிய சப்தம் மற்றும் கால்கொலுசின் மென்மையான ஒலி அவன் இதுவரை கண்டிராத உணர்ச்சிகளை தூண்டிவிட்டது. கூலர்ஸுக்கு பின்னே இருந்த கண்கள் அவன் உணர்ச்சிகளை வெளியே காட்டவிடாமல் மறைத்து தனக்குள் வைத்துக் கொண்டன. Oh my God, she stunning என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டான் வீரா. வீராவை அணுகிய மீனாட்சி அவன் வந்திருந்த பைக்கை பார்த்தாள். அவள் வளர்ந்த இடத்தில் ஒரே பைக்கில் ஆடவன் பின்னால் அமர்ந்து செல்வதெல்லாம் சாதாரணமல்லவே.
சீனியர், நீங்க முன்ன போங்க, நான் வேணா ஆட்டோ பிடிச்சு உங்க பின்னாடியே வரட்டுமா என்றாள் தயங்கியவாறே. அவளுடைய குரலில் இருந்த அசௌகரியத்தை வீரா புரிந்து கொண்டான். வீரா புருவத்தை உயர்த்தி சுவிங்கம்மை மென்றபடியே உதடுகளில் புன்னகையுடன், ஆட்டோவா? நோ வே, ஏறு என்று பைக்கின் பின்புறம் நோக்கி தலையை சற்று சாய்த்து கொண்டு உறுதியாக கூறினான் வீரா. வீரா கூறிவிட்டு முன்னே திரும்பிவிட்டான். மீனாட்சி ஒரு கணம் தயங்கி பைக்கின் பின்னிருக்கையையும் தன்னை சுற்றியிருந்த மக்களையும் ஒரு பார்வை பார்த்தாள். பின் வீராவை தீண்டாமல் பைக்கை பிடித்து ஏறி அமர்ந்தவள் வீராவை விட்டு சற்று தள்ளியே அமர்ந்தாள். கண்ணாடியின் வழியாக அவளுடைய பதட்டத்தை பார்த்த வீராவின் இதழ்கள் மென்மையாக சிரித்துக் கொண்டன. வாகனத்தை ஸ்டார்ட் செய்தவன், ரிலாக்ஸ், இங்க யாரும் உன்னை பார்த்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாம நான் ஒன்னும் உன்னை கடிச்சு தின்னுட மாட்டேன். நல்லா புடிச்சு உக்கார், அப்புறம் அடுத்த லேன்ல தான் போய் விழுவ என்றான் மெல்லிய சிரிப்புடன். கண்ணாடி வழியாக வீராவை பார்த்தவள், பரவாயில்ல, I'm fine senior, நான் புடிச்சுதான் உட்கார்ந்துருக்கேன், கீழெல்லாம் விழமாட்டேன் என்றவள் விரல்கள் வாகனத்தின் பிடியை இறுக்கமாக பிடித்து கொண்டது. அவளது இந்த பதிலில் வீராவின் முகம் கடுகடுப்பை தத்தெடுத்தது. வாகனத்தை உருமவிட்டு அதிவேகமாக இயக்கியவன் கொடுத்த அதிர்வில் மீனாட்சியின் கை இயல்பாகவே அவனது தோளை இறுக பிடித்து கொண்டது. சீனியர், சும்மாதான் சொன்னேன், கொஞ்சம் மெதுவாவே போங்க என்றாள் மீனாட்சி. கண்கள் புன்னகைக்க தன் தோளில் படிந்த அவள் தளிர் விரல்களை கண்களை மட்டும் திருப்பி பார்த்தவனால் இதழில் புன்னகைக்காமல் இருக்க முடியவில்லை. மீனாட்சியின் இந்த தொடுதல் எதிர்பாராத விதமாக வீராவுக்குள் ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணுகிறது. வாகனத்தை செலுத்திக் கொண்டிருந்தவனுக்கு அவளுடனான இந்த பயணம் முடியவே கூடாது என்று உறுதியாக தோன்றி அவனை பிரமிக்கவும் வைத்தது.